அனைவருக்கும் வணக்கம். அன்புடன் வரவேற்பது பாக்கியம் பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கு பயனுள்ள தகவல்களில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கிறதுலேருந்து திருமண உதவித்தொகை விண்ணப்பிக்கிறது வரை எல்லாமே ஒரே இடத்துல ஒரே நேரங்களில் தீர்வு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வீட்டுமனை பட்டா ஆகியவற்றை ஒரே நாளில் பெறுவதற்கான வழிகள் உள்ளன. இதற்காக வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடைபெறும் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் கலந்து கொண்டு மனு அளிப்பதன் மூலமாக சம்பந்தப்பட்ட துறைக்கு அந்த மனுக்கள் அனுப்பப்படும். அதன் மூலம் உடனடி நடவடிக்கையும் எடுத்து தீர்வு உடனடியாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது நாம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஒரே நாளில் எல்லா விண்ணப்பங்களையும் அளிக்கலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மக்கள் பலர் புதிய ரேஷன் கார்டு, வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகை உள்ளிட்டவைகளை உடனடியாக பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. இது சரியான ஒரு தேடல் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதை விட முக்கியமான ஒரு முறை இருக்குது. அது என்ன அப்படின்னா, உடனடியாக ஆவணங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி தான் நாம் இப்போ டீட்டெயிலாகவே பார்க்கலாம். வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் மனு அளித்தால் உடனடியாக தீர்வு கிடைக்க வழி உள்ளது. இந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரே நேரில் மனுக்களை பெற்றுக்கொள்வார். இக்கூட்டத்தில் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு, விபத்து நிவாரணம், மாற்றுத்திறனாளிகள் நலிந்தோர் நலத்திட்டம் மற்றும் விதவை உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்கள் அளிக்கலாம். எந்த விதமான மனுக்களாக இருந்தாலும் திங்கட்கிழமைகளை நீங்கள் அளிக்கலாம். இந்த மக்கள் குறை தீர்க்கும் திட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வரவேற்பை பெற்றுள்ளது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நாம் அனுப்பக்கூடிய இந்த மனுக்கள் பார்த்தீங்கன்னா உரிய துறைக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டு தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படி எடுக்கவில்லை என்றால் அடுத்த வாரம் இந்த குறை தீர்க்கும் முகாமில் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கை குறித்து கொடுக்கப்பட்ட மனுக்களின் நிலையை அறிந்து கொள்ளலாம். இது தவிர அனைத்து மாவட்ட அலுவலகங்களிலும் மனுக்கள் பரிசீலிக்கும் முனையம் செயல்பாட்டில் உள்ளது. மாவட்ட ஆட்சியராக ஒத்துழைப்புடன் மனுக்களை வாங்குவது, பரிசீலிப்பது மற்றும் கண்காணித்தல் ஆகியவை நடைபெற்று வருகிறது.
பொதுமக்கள் தங்கள் மனுக்களை மனுக்கள் பரிசீலிக்கும் முனையம் வழியாக பதிவு செய்ய வேண்டும். முதல் கட்ட பரிசீலனைக்கு பின் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டு நடவடிக்கையும் எடுக்கப்படும். ஒவ்வொரு மனுவும் சமர்ப்பிக்கப்படும் போதும் மற்றும் தீர்வின் போதும் மனுதாரர் ஒரு குறுந்தகவலை பெறுவார். அதாவது ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு வரும். இருப்பினும் இவ்வசதியை பயன்படுத்த ஒரு கைபேசி எண் அவசியமாகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எஸ்எம்எஸ் வந்து நம்ம மொபைலுக்கு வரும். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய மொபைல் எண்ணோட நம்ம வந்து போகணும். ஸோ அதனால தான் இதையுமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய ரேஷன் கார்டு, வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகை இந்த மாதிரி கோரிக்கைகளை தவிர வேறு நீண்ட நாட்களாக நீங்கள் ஏதாவது கோரிக்கைகள் வந்து வச்சுருந்துருக்கலாம், அது வந்து நடைபெறாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீண்ட நாள் கோரிக்கைகளுக்கும் கூட இந்த வழியில் வந்து நாம் தீர்வை தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த முறை வந்து எல்லாருக்குமே ஒரு எளிய முறை அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியர் கைகளிலாலே இந்த ஒரு மனுவை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமுமே நடக்குது. எல்லா வாரங்களும் திங்கட்கிழமைகளில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடைபெறுறதுனால இதனால் வந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப ஈஸியாகவே பயன்பெற்று கொண்டிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இந்த தகவல் தெரிஞ்சவங்க உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தை பற்றி தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.